அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440, 9345044044.
Saattai பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
வணக்கம். வங்காளதேசத்துல கடந்த ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி இடஒதுக்கீட்டின் காரணமா ஒரு மிகப்பெரிய போராட்டம், மிகப்பெரிய கலவரமா வெடிக்கப்பட்டது. இதன் காரணமா அந்த நாட்டை சேர்ந்த பிரதமர் அவர்கள் தன்னோட பதவியிலிருந்து விலகிடுறாங்க. விலகினது மட்டும் இல்லாம வேற ஒரு நாட்டுக்கு விமானம் மூலியமா தப்பி செல்றாங்க. இதன் மட்டும் இல்லாம அந்த நாட்டை சேர்ந்த முன்னாள் பிரதமர் அவர்கள், அவர் தேச தந்தைன்னு அழைக்கப்பட்டவங்களோட சிலை வந்து அங்க உடைக்கப்பட்டிருக்கு. இதை பத்தி தான் இந்த காணொலி நம்ம தெளிவா பார்க்க போறோம்.
கடந்த ஒரு மாத காலமாக தான் வங்காளத்தில் இந்த போராட்டம் நடந்துகிட்டு இருக்குது. எதனால அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இடஒதுக்கீடு காரணமாக தான் இந்த போராட்டம் நடந்தது அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா 1971 தான் வந்து வங்காளத்துக்கு சுதந்திரம் கிடைக்குது. அந்த சுதந்திரத்தில் பங்கு பெற்ற குடும்பத்திற்கும் மகன் மகள் வாரிசுகளுக்கும் தான் இடஒதுக்கீடு தருவது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாடு வந்து ஒரு சட்டம் போடுறாங்க. அந்த சட்டத்தை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத மக்கள், இளைஞர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா பெருந்திரளா திரண்டு ஒரு போராட்டத்தை கையில் எடுக்கிறாங்க. அந்த போராட்டம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தா ஒரு புரட்சி ஆகுது. அந்த புரட்சி மிகப்பெரிய கலவரமாகவும் ஆகுது. அந்த கலவரத்துல தான் என்னன்னா பல்வேறு உயிர்களும் அதுல போகுது.
இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நாட்டில் வந்து 17 கோடி பேர் இருக்காங்க. இந்த 17 கோடி பேர்ல படித்த இளைஞர்களுக்கு 2 கோடி பேருக்கு வேலை இல்லாமல் போகுதுங்க. அந்த நாட்டோட ஏற்றுமதின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து துணி உற்பத்தி தான் ஏற்றுமதி பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு கம்பெனி நடத்துறாங்க. அந்த கம்பெனியில் 40 லட்சத்துக்கும் மேற்பட்ட வந்து வேலை பார்க்குறாங்க. இதில் அதிகப்படியான வேலை பார்க்குறது யாருன்னு பார்த்தீங்கன்னா பெண்கள் தான் வேலை பார்க்குறாங்க. அப்போ ஆண்களுக்கு அங்கே வேலை இல்லாமல் போகுது. இவங்க கொண்டு வர அந்த சட்டத்தினால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா 100ல 2% இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த மக்களுக்கு 56% இடஒதுக்கீடு தராங்க. மீதி 98% இருக்காங்க பார்த்தீங்களா அதிகப்படியான மக்கள். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் 44% இடஒதுக்கீடு தராங்க. இந்த மக்கள் என்ன பண்றாங்கன்னா இதை கண்டுட்டு பெரும் அதிர்ச்சி ஆயிடுறாங்க. 2% உள்ளவங்களுக்கு 56% தராங்க, நம்ம 98% இருக்கோம், நமக்கு ஏன் வெறும் 44% தராங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள் ஏற்றுக்க முடியல. இதனால அங்கே போராட்டம் வெடிக்குது. இந்த போராட்டத்தின் காரணமா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 300 பேர் வந்து அங்கே வந்து கொலை செய்யப்பட்டிருக்காங்க.
அந்த மக்கள் வந்து பல்வேறு நாடுகளில் வந்து புலம்பெயர்ந்து வேலை பார்க்குறாங்க. மாலத்தீவு, இந்தியா போன்ற நாடுகளில் வந்து வேலை பார்க்குறாங்க. ஏன் அப்படின்னா அவங்க நாட்டில் தான் வந்து யாருக்கு வந்து சுதந்திரத்துக்கு போராடுறவங்களோ அந்த வீரர்களோ அந்த மகன் மகள் வாரிசுகளுக்கு மட்டும்தான் இடஒதுக்கீடுல வேலை கிடைச்சிட்டு இருந்தது. அதனால அங்கே வேலை வாய்ப்பு இல்லாத காரணத்தினால என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்தியா, மாலத்தீவு போன்ற நாடுகளில் வந்து அவங்க வேலை பார்க்கறதுக்கான விதிமுறையாக ஆயிடுச்சு.
அவங்க எதனாலன்னு பார்த்தீங்கன்னா அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, தகுதியான நபர்களை கொண்டு போய் நீங்கள் வேலைக்கு அமர்த்தணும், அதை விட்டுட்டு சுதந்திரம் எப்பயும் நடந்துச்சு அதில் ஏன் போராடப்பட்டவங்களுக்கு இப்போ முன்னுரிமை கொடுக்குறீங்க? அதாவது 100ல 30% 3ல 1 மடங்கு அவங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கறதுனால அதை ஏற்றுக்கொள்ள முடியாத அந்த மக்கள் என்ன பண்றாங்கன்னா மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. இந்த போராட்டத்தின் காரணமா அந்த நாட்டோடைய பிரதமராகிய ஷேக் ஹசீனா அவர்களோட வீடை முற்றுகையிடுறாங்க, அவங்க அலுவலகத்தை முற்றுகையிடுறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் குவிகிறாங்க. குவிஞ்சு மிகப்பெரிய அளவில் போராட்டம் வெடிக்குது. இந்த போராட்டத்தின் காரணமாக அங்கே எண்ணற்ற வந்து பஸ்ஸுகள், வாகனங்கள்லாம் வந்து அவங்க எரிக்கப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே உள்ள பொதுமக்களையும் மிகப்பெரிய அளவில் அடித்து அவங்க கலவரத்தை ஏற்படுறாங்க. இந்த கலவரத்தின் காரணமாக 300க்கும் மேற்பட்டவர் வந்து அங்கே உயிரிழந்திருக்காங்க.
கண்டிப்பாகவே வந்து அது ஒரு போராட்டமாக மட்டும்தான், அவங்களோட உரிமை போராட்டமாக தான் இருந்திருக்குது. அதை அடுத்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அது புரட்சியாக வெடிச்சிருக்கு. புரட்சியாக வெடிச்சது இல்லாமல் அது கலவரமாக மாறி ரத்த ஆறா ஓடி இருக்கு அந்த இடத்துலலாம்.
ஆமா, இந்த மாதிரி கலவரம் மிகப்பெரிய அளவில் வெடிச்சு கட்டுப்பாட்டை இழந்ததுனால அந்த நாட்டோட பிரதமர் ஷேக் ஹசீனா அவர்கள் அந்த நாட்டை விட்டு விமானத்தின் மூலியமா வேற ஒரு நாடுக்கு இடம்பெயர்றாங்க. இது என்ன ஆகுதுன்னா அங்க உள்ள மக்கள் மத்தியில மிகப்பெரிய சர்ச்சையாகுது. அதனால என்ன பண்றாங்கன்னா, நீ இந்த நாட்டை விட்டு தப்பிச்சு போயிட்டியா, அப்போ உங்க அப்பாவோட சிலை அங்க இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஷேக் ஹசீனாவோட அப்பாவாகிய ஷேக் முஜிபுர் ரஹ்மான் அவர்களோட சிலையை வந்து உடைக்கப்படுறாங்க. இந்த சிலை உடைச்சது மிகப்பெரிய அளவு சர்ச்சையா இருக்குங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா அவர் அந்த நாட்டோடைய தேச தலைவர் அப்படின்னு அழைக்கப்பட்டாருங்க.
கண்டிப்பா அவர் வந்து அந்த காலகட்டத்தில் வந்து ஒரு சுதந்திர போராட்ட வீரராகவும் பங்கெடுத்திருந்தாரு. இடதுசாரியோடைய சித்தாந்தத்தை அவர் ஏற்றிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் தாராளமயமான ஒரு பொருளாதார கொள்கையை அவர் ஏற்றிருந்தாரு. மக்களுக்கு வந்து சகோதரத்துவம், சமத்துவம், சுதந்திரம் போன்ற பல்வேறு கொள்கையை வந்து அவர் கடைபிடிச்சிருந்தாரு. அவருடைய ஆட்சி காலகட்டத்தில் அவர் வந்து ஒரு ஹீரோவாக பார்த்துருந்தாங்க. அந்த காலகட்டத்தில் ஹீரோவாக பார்க்கறது மட்டும் இல்லாமல் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா 1947 தான் இந்தியாவுக்கே சுதந்திரம் கிடைக்குது. சுதந்திரம் கிடைச்சது இல்லாமல் அங்கே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்தியாவில இருந்து தான் பாகிஸ்தான் பிரியுது, பாகிஸ்தான்ல இருந்து தான் வங்காளமே பிரியுது. வங்காளம் எதனால பிரியுது அப்படின்னா அவங்களுடைய மதங்கள் ஒன்றாக தான் இருந்தது, ஆனால் மொழிகள் வேறாக இருந்ததுனால அவங்க ரெண்டு பேருமே பிளவு ஏற்பட்டு வங்காளம் தனியாகவும் பாகிஸ்தான் தனியாகவும் இந்தியா தனியாகவும் பிரியப்பட்டது.
இந்த மாதிரி சூழ்நிலையில 1920ஆம் ஆண்டு பிறக்கிறதாங்க இந்த ஷேக் முஜிபுர் ரஹ்மான் அவர்கள். இவர் பிறந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நாட்டோட வளர்ச்சிக்கு ஒரு முக்கிய பங்காற்றுறாரு. எதன் காரணமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1950களில் இவர் வந்து அங்க நாட்டோடைய பாராளுமன்ற உறுப்பினராகவும் தேர்ந்தெடுக்கப்படுறாருங்க. அவரோட குரல் வந்து பாராளுமன்றத்திலையும் ஒலிக்கப்படுது. இதன் பிறகு என்ன ஆகுதுன்னா 1971ஆம் ஆண்டுல பாகிஸ்தான்லேருந்து பங்களாதேஷ் தனியாக பிரிஞ்சு வருது. இந்த பங்களாதேஷ்ல இவர் கிழக்கு பாகிஸ்தான் தலைவராகவும் ஆகிறாரு. இது மட்டும் இல்லாம 1972ல இவர் வந்து அந்த நாட்டோட ஹீரோவா அப்படி பார்க்கப்படுறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா 1971லேருந்து பாகிஸ்தான்லேருந்து பங்களாதேஷை பிரிச்சு கொண்டு வந்து தனியான ஒரு நாடு வாங்கி கொடுத்துட்டாரு அப்படின்னு அந்த மக்களால் மிகப்பெரிய அளவு போற்றப்படுறாருங்க. அதை தொடர்ந்து 1974ல ஐநா சபையில போயிட்டு இவரோட குரல் அங்க ஒலிக்கப்படுதுங்க. இவரோட ஆட்சி காலத்துல தான் இந்தியாவை நட்பு ரீதியான நாடுல ஒப்பந்தத்துல கையெழுத்து போடுறது. இதை தொடர்ந்து இந்தியா கூட நட்பு ரீதியாகவும் பயணிக்கிறாருங்க. அப்படி இருக்கும்போது 1971ல தேர்ந்தெடுக்கப்பட்ட இவர் 1975 தன்னோட பதவிக்காலம் முடியறதுக்கு முன்னாடியே எதிரிகளால சூழ்ச்சி பண்ணி கொலை செய்யப்படுறாருங்க.
அவருடைய ஆட்சி காலம் பொன்னான ஆட்சியாகவும் இருந்ததுனால அந்த மக்கள் வந்து அவரை வந்து ஹீரோவாக பார்த்ததுனால எதிரிகளுக்கு பிடிக்காத பொறாமையினால என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த ஆட்சியை கவிழ்க்கணும், அவரை வந்து சாகடிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு சதி திட்டத்தை தீட்டி அவரை வந்து ஆட்சியவும் கவிழ்க்கிறாங்க, அவரையும் சாகடிக்கிறாங்க. ஆனா அவருடைய பொண்ணு வந்து அதே செல்வாக்குல இருக்கிறாங்க. அந்த செல்வாக்கை பயன்படுத்தி என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த நாட்டோட பிரதமராகவும் அவங்களும் ஆகுறாங்க. அப்படி ஆனாலும் அந்த நாட்டு மக்களுக்கு வந்து அவங்களுக்கு விருப்பி இருக்காங்களா அப்படின்னு பார்த்தா அந்த நாட்டு மக்கள் வந்து அவங்களை விரும்பல. ஏன் அப்படின்னா வங்காளத்துல சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறம் அந்த சுதந்திரத்துல போராடின யாரோ அவங்களுக்கு மட்டும் தான் இடஒதுக்கீட்டுல பங்கு உண்டு அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு சட்டத்தை போட்டதுனால அந்த மக்களாலேயே அந்த பிரதமரை வெறுக்கப்படுறாங்க. இதனால வந்து பல்வேறு காலகட்டங்களா அந்த மக்கள் என்ன பண்றாங்கன்னா போராட்டங்கள்ல ஈடுபடுறாங்க. அந்த போராட்டம் புரட்சிகளா மாறுது, புரட்சி என்ன பண்ணுது கலவரமா மாறி இப்போ வந்து அவங்களுடைய பாராளுமன்றத்தை முற்றுகையிட்டு அந்த பாராளுமன்றத்தையே வந்து அவங்க என்ன பண்றாங்க, அடிச்சு நொறுக்குறாங்க.
1996 முதல் முறையாக பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்ட இவங்க 2001 வரைக்கும் நீடிக்கிறாங்க. அதன் பிறகு 2019 பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுறாங்க, அதாவது பிரதமராக தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அது 2024 வரைக்கும் அந்த ஆட்சி நீடிக்கும் போது இந்த மாதிரி சட்டத்தை போட்டதுனால இந்த மக்கள் ஏற்றுக்கொள்ள முடியாம போராட்டம் வெடிக்கப்படுதுங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நீதித்துறை என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த போராட்டத்தில் ஈடுபட்டவங்களுக்கு 5% வரைக்கும் இடஒதுக்கீடு கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் வெளியிட்ட அறிக்கையை மீறி இவங்க அதிகப்படியான இடஒதுக்கீடு அவங்களுக்கு கொடுத்ததுனால அதை ஏற்றுக்கொள்ள முடியாத மக்களால் மிகப்பெரிய போராட்டம் அங்கே வெடிக்குதுங்க.
அந்த மக்கள் வந்து அதிக அளவில் போராட்டத்தில் திரண்டதுனால அது புரட்சியாக மாறினதுனால இப்போ என்ன பண்றாங்கன்னா ராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ள அந்த இடம் வந்துச்சு. ராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ள வந்ததுனால இப்போ வந்து அந்த ராணுவர்கள் என்ன பண்றாங்க, அந்த மக்களை வந்து சுட்டு வீழ்த்துறாங்க. கிட்டத்தட்ட இன்றைக்கு வந்து 100க்கு மேற்பட்ட பலிகள் வந்து அந்த நாட்டில் ஏற்பட்டிருக்கு.
இப்போ இதை பார்க்கும்போது நமக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, இலங்கையில் நடந்தது தாங்க ஞாபகம் வருது. இலங்கையில தன்னோட நாட்டு மக்கள் கூட பார்க்காம தமிழ் சொந்தங்களை கொத்து கொத்தா கொன்னு குவிச்சாங்க ராஜபக்சே குடும்பத்தினர்கள். இவங்க குடும்பத்தினர் மட்டுமே அந்த பதவியில இருப்பாங்க, அந்த பிரதமர் பதவியில. அப்படி இருக்கும்போது மகேந்திர ராஜபக்சேயோட ஆட்சி காலத்துல தான் தமிழ் சொந்தங்க 2009 லட்சக்கணக்கான பேர் வந்து அங்க கொல்லப்பட்டாங்க. இதை தொடர்ந்து அவர் 2 தடவை தொடர்ந்து பிரதமராக இருந்து அங்க வெற்றி பெறாருங்க. இரண்டாவது முறையை அவர் வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் மூன்றாவது முறையாக போட்டி போடும்போது இனிமே அவர் போட்டி போடக்கூடாது அப்படின்ற ஒரு சட்டத்தை போடுறாங்க. அதை தொடர்ந்து என்ன பண்றாருன்னா தன்னோட தம்பியான கோத்தபாய் ராஜபக்சவை ஜெயிக்க வைக்கிறாருங்க. இவரை ஜெயிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்க வந்து மிகப்பெரிய அளவில் பிரச்சனை வெடிக்குது. அந்த இலங்கை மக்களை அவங்க வந்து முழுமையாக நிராகரிக்கப்பட சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாரு.
அவர் ஜெயிச்சதுக்கு காரணம், மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா 2009 ஒரு மிகப்பெரிய வந்து படுகொலை ஏற்பட்டது. அந்த படுகொலை எப்படி ஏற்பட்டது அப்படின்னா அவர் பிரதமர் ஆகிறதுக்கான ஒரு முக்கிய காரணம். அந்த மக்கள்கிட்ட அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, என்ன நீங்க பிரதமர் ஆக்குனீங்கன்னா நான் வந்து சிங்களத்தை, அதாவது ஈழத்தமிழரை வந்து அழிச்சு ஒழிச்சிருவேன், நான் அழிச்சு ஒழிச்சிட்டு நம்ம நாட்டை மீட்டு எடுத்துருவேன் அப்படின்ற ஒரு கொள்கையை முன் வச்சு தான் அந்த பிரதமராகவே அவர் ஆகிறாரு. அதனால தான் அந்த நாட்டு மக்கள் வந்து அவர் வந்து தேர்ந்தெடுத்து பிரதமராக ஆக்குறாங்க. ராஜபக்சே வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் தான் அந்த நாட்டில் மிகப்பெரிய பொருளாதார சிக்கல் ஏற்பட்டது. உணவு, உடை, ஆடை, பணம், பெட்ரோலு, போன்ற அடிப்படை பூர்த்தியோட அடைய முடியாத அளவுக்கு தான் அந்த மக்களுடைய வாழ்வாதாரம் அமைஞ்சிருந்தது.
அவங்க ஆட்சிக்கு வந்து அந்த 3 ஆண்டுகள் தான் இது அதிகப்படியாக வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி கூட ஓரளவு நல்லபடியாக தான் அந்த மக்கள் வாழ்ந்தாங்க. ஆனால் இந்த 3 ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா இவங்க அதிகப்படியான ஊழல்களை அவங்க திருடுனதுனாலும் அந்த மக்களுக்கு பணப்பற்றாக்குறை ஏற்பட்டு அவங்க அத்தியாவசிய தேவை கூட பூர்த்தி செய்யப்பட ஒரு சூழ்நிலை தள்ளப்படுறாங்க. இதன் காரணமாக அங்கே மிகப்பெரிய அளவு போராட்டம் வெடிக்குது. சிங்கள மக்கள் என்ன பண்றாங்கன்னா ராஜபக்சே அவரோட குடும்பத்தை ஒட்டுமொத்தமாக எங்கெங்கெல்லாம் இருக்காங்கன்னு தேடி அவங்க வீடுகளெல்லாம் வந்து எரிக்கப்படுறாங்க. அவங்க தங்கியிருந்த அலுவலகங்கள், வீடுகள்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 41 இடத்துக்கு மேலே அந்த கட்டிடங்களை ஃபுல்லாத்தையும் இவங்க என்ன தீ வச்சு கொளுத்துறாங்க.
கொளுத்தது மட்டும் இல்லாமல் ராஜபக்சே வந்து எந்த கொள்கையை முன் வச்சு வந்து அவர் வெற்றி பெற்றாரோ அதே கொள்கையிலே வந்து அவர் வீழ்ச்சி அடைஞ்சிருந்தாரு. அந்த மக்கள் வந்து போராட்டத்தில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இந்த எங்க தலைவர் இருந்திருந்தாரு அப்படின்னா இந்த நிலைமைக்கு அவர் விட்டுருக்க மாட்டாரு, இந்த அளவுக்கு எங்களுடைய நாடு போயிருக்காது, நாங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒப்பற்ற தலைவரை நாங்கள் இழந்துட்டோம் அப்படின்ற மாதிரி அந்த போராட்டத்தில் மக்கள் வந்து வருத்தப்பட்டிருந்தாங்க.
உண்மைதாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இலங்கையில மாதிரி எந்த நாட்டிலையுமே அவ்வளோ ஒரு கொடுமை நடந்திருக்காது. அங்கே உள்ள மக்களை கொலை செஞ்சு சுட்டு படுகொலை செய்யப்பட்டு வன்புணர்வு செஞ்சு சின்ன சின்ன பச்சிளம் குழந்தைகளை முத கொண்டு அங்கே சுட்டு தள்ளினாங்க இலங்கை இராணுவர்கள். இந்த அளவுக்கு ஒரு கொடுமையை உலக நாடுகளும் கூட இருந்து அவங்களுக்கு வந்து ஒத்துமையா அவங்களுக்கு உறுதுணையா நின்று பக்கபலமா அந்த கொலையை நடத்தினதுக்கு மற்ற நாடுகளும் ஒற்றுமையா இருந்து நடத்தினாங்க. இதை வரலாற்றில் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு இதாக தான் இருந்துச்சு. அந்த மக்களுடைய சாபம் தான் கடைசியில் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மகேந்திர ராஜபக்சேவும் கோத்தபய ராஜபக்சேவும் இந்த மக்களால இவ்வளோ ஒரு நெருக்கடிகளை தள்ளிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்டிலேருந்து விரட்டி அடிக்கப்படுறாங்க. இவங்களோட சிலையை முதல்ல உடைக்கப்படுறாங்க. இதுக்கு பயந்த இவங்க தான் என்ன பண்றாங்கன்னா அந்த நாட்டிலேருந்து இதே மாதிரியே ஹெலிகாப்டர் மூலயமா வேற ஒரு நாட்டுக்கு தப்பி செல்றாங்க. இப்போ இதே சூழ்நிலை தான் இங்க வங்காளத்திலேயே நடந்திருக்கு.
நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி இலங்கையில, மேற்கு வங்காளத்துல இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்குது. இப்போ மேற்கு வங்காளத்துல அந்த பெண் பிரதமர் வந்து தப்பி ஓடி இருக்காங்க. அவங்க மீண்டும் வந்து அந்த நாட்டோடைய பிரதமராக ஆவாங்களா, இல்ல ராணுவ ஆட்சி வந்து திரும்பவும் தொடருமா, இல்ல முடியுமா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்தியாவுக்கு எப்படி தேசத்தந்தைன்னு மகாத்மா காந்தி அழைக்கப்பட்டாரோ அதே மாதிரி அந்த நாட்டுக்கு அழைக்கப்பட்டவர் தான் அந்த ரஹ்மான் அப்படிங்கிற நபர். அப்படி உள்ள நபரோட சிலையை உடைச்சது மட்டும் இல்லாமல் அவரோட மகளாகிய இந்த அசீனா அவர்கள் பதவியும் விலகிட்டு வேற ஒரு நாட்டுக்கு தஞ்சம் விலகி தப்பி சென்றுட்டாங்க. மீண்டு வருவாங்களா, பதவி ஏற்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தரப்பு மக்கள் இவங்களுக்கு ஆதரவாக நிற்கிறாங்க. இன்னொரு தரப்பு மக்கள் இடஒதுக்கீட்டு காரணமாக எதிராக நின்று இவங்க இருவருக்கும் இடையில மிகப்பெரிய அளவில் அங்கே கலவரம் வெடிச்சிட்டு இருக்கு. இந்த கலவரம் இப்போ வரைக்குமே இன்னும் ஒரு முடிவு பெறாமல் இருக்குதுங்க.
இந்த மாதிரி பிரச்சனைகளை நம்ம தவிர்க்கணும் அப்படின்னா முன்னெச்சரிக்கையான நடவடிக்கைகளை நீங்க எடுங்க.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.